நரக வெப்பத்துக்கு நடுவில் ஒருத்தர் அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்கிறார். சும்மா சாதாரணமாக வாக்கிங் போகிறார். பெரிய ஆச்சரியமாக இருந்தது. நெருப்பு அவர் சுடலை. அவர் ஐயா உய்யா கொய்யா பொய்யெல்லாம் ஒன்றும் கதறமும் இல்லை, சும்மா நடந்து போகிறார். ஆச்சரியப்பட்டு போன சல்லல்லாஹு என்ன ஆச்சு ஜிப்ராஹில், இவர் யார், நரகத்தில் நடந்து போகிற மாதிரி இன்னொரு பார்க்கில் நடந்துட்டு போகிற மாதிரி போகிறாரு என்று கேட்ட பொழுது ஹாத்தம் தை, இவருடைய பெயர் ஹாத்தம் தை. இவர் இஸ்லாத்தில் இல்லை என்றாலும் கூட அவர் செய்த தர்மம் இருக்கிறதே, சொர்க்கத்துக்கு போக இயலாது, ஆனால் அந்த அவர் செய்த தர்மம் என்பது ஆச்சரியமானது. நினைத்து கூட பார்க்க முடியாத தர்மங்களை அவர் செய்தார். அவ்வளவு மன நிறைவோடு செய்தார். அதில் தற்பெருமையை அவர் எதிர்பார்க்கவில்லை. நான் செய்தேன் என்று எல்லாரும் என்னை புகழணும் அப்படிங்கிறது துளி அவருடைய கல்வியில் கிடையாது. அவர் தாராளமாக மக்களினுடைய நலனுக்காக, உயர்வுக்காக, பாதுகாப்புக்காக அள்ளி அள்ளி கொடுத்த மனிதர், ஒரு ஆச்சரியமான மனிதர் என்று யாரு சொல்றா? ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க.